நீலகிரி மாவட்டம் Pandhalur அருகே கோட்டூரில் வசிக்கும் சாமிதாசின் 9 வயது மகள் அனந்திகா Pandhalur அருகே மராடி ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் 4-ஆம் வகுப்பு படித்து வந்தார். தாயை இழந்த மகளை பார்த்துக் கொள்ள முடியாமல் தவித்த சாமிதாஸ் 2 மாதம் முன்பு மகளுக்கு டிசி வாங்கிக் கொண்டு வயநாடு சூரல்மலையில் உள்ள மாமியார் வீட்டில் கொண்டு போய்விட்டார். அங்கு அரசு பள்ளி ஒன்றில் மீண்டும் 4-ஆம் வகுப்பில் சேர்ந்து படித்து வந்தார். நிலச்சரிவில் சாமிதாஸ் மாமியார் குடும்பமே மண்ணில் புதைந்தது. மகளின் முகத்தை கூட பார்க்க முடியாமல் சாமிதாஸ் கலங்கி நின்றார்.
இந்த பொண்ணு போன வருஷம் 2 வருஷமாக இங்கே 2ஆம் கிளாஸும் 3ஆம் கிளாஸும் இங்கே தான் படிச்சுட்டு வந்தான். நல்லா படிப்பு தந்தாங்க. நல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா படிக்கிறது கேஷ் அவார்டு கூட வாங்கியிருந்தான். ஆனால் பொண்ணுக்கு 9 வயசு ஆனதுனால அம்மா இல்லாத பொண்ணு தானே சொல்லி போட்டு மாமியார் கட்டாயத்தில், அதாவது சூரமலை பகுதியில் இங்கே வெள்ளாரமலை ஸ்கூலில் வந்து சேர்த்தணும், நாங்கள் நம்ம பார்த்துக்குறோம். அப்போ எனக்கு ஒரு செக்யூரிட்டி வேலை இங்கே எருமாட்டு பகுதியில் ஒரு இந்தியா ஃபேக்ட்ரி கிடச்சிருந்தது. அப்போ எல்லாம் கூடி உங்களை பார்க்க முடியாது, வயசான அம்மா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு கட்டாயப்படுத்தி, பொண்ணுக்கு விருப்பமில்லாத ஸ்கூலு தான் இருந்தாலும் கட்டாயப்பட்டு அந்த சூரமலை ஸ்கூலுக்கு போய் சேர்த்துட்டாங்க. இப்போ பார்த்து இப்போ 2 மாதம்தான் ஆகுது. சாரோட டிசி கொடுக்குறக்கு கூட வேதனைப்பட்டவர் கொடுக்கவே இல்லை. நான் சாரை மன்றாடி கேட்டு தான் சார் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க அப்படி மாதிரி. என்னோட அரவணைப்பு இங்கே இல்லை சார். நானும் வேலைக்கு போனால் என் பொண்ணை பார்க்க முடியாது சார். வயசான அம்மா அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண முடியும், என் பொண்ணை பார்க்க முடியாது சார். அப்புறம் என்னோட கேரிங் இல்லை சார். அதனால தான் நிர்பந்தம் பண்ணி நான் டிசி வாங்கி போய் சேர்ந்தேன் சார். 2 மாதம் தான் ஆகுது. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் போய் பார்த்தா அந்த இடத்துலையே ஒரு 10-40 வீடும் சார். ஒன்றுமே ஒரு தரிசு கூட அங்கே இல்லை சார். அப்போ நான் 5 நாள் கழிச்சு போடி முந்தின நேரத்தையும் கிடச்சிது சார்.
அனந்திகா படித்த பழைய பள்ளியிலும் சோக மேகம் பரவியது. பள்ளியில் மாணவ மாணவிகள் முன்னிலையில் அஞ்சலி நடந்தது. அனந்திகாவை நினைத்து ஆசிரியர்கள் அழ விழிகளின் ஓரத்தில் கண்ணீர் வடிய மாணவர்கள் மௌனம் காத்தனர்.
கடந்த 5 நாட்களுக்கு முன்னாடி வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நமது பள்ளிக்கூடத்தில் 2 வருஷமாக படித்த எனது மாணவி அனந்திகா அவளும் அந்த நிலச்சரிவில் ஏற்பட்டு உயிரை இழந்திருக்காங்க. அந்த மாணவியை குறித்து சொல்லப்போனால் மிக நன்றாக படிக்கிற, எல்லா விஷயத்திலும் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதிலெல்லாம் 2 வருஷமாக கேஷ் அவார்டெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல திறமையான மாணவி. அவங்க தாயை இழந்து வாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எனது பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்த்தாங்க. இப்போது 9 வயசாச்சே, பொண்ணு வளருதேன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி தான் இங்கேருந்து அவங்க அப்பா அழைச்சிட்டு போனாங்க. அவங்க மாமியார் வீட்டுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் 2 மாதம்தான் ஆச்சு. அதுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் அந்த குழந்தை நல்ல அன்பான ஒரு மாணவி. அதனால் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் அதை அஞ்சலி செலுத்தியிருக்கோம். இந்த மாணவிக்கு வேண்டி, அந்த குடும்பத்துக்கு வேண்டி, சமாதானத்துக்கு வேண்டி நாங்கள் அனைத்து மாணவர்களும், ஆசிரியர்களும், பெற்றோர்களும், எஸ்எம்சி குழு மற்றும் பிடிஏ அனைவரும் சேர்ந்து இன்று அஞ்சலி செலுத்தினோம். ஆத்ம சாந்தி அடைய அஞ்சலி செலுத்தியிருக்கோம்.
2 மாதங்களுக்கு முன்பு வரை Pandhalur அருகே படித்த மாணவி அனந்திகாவை விதி வலிந்து சூரல்மலைக்கு அழைத்துச் சென்றது. பள்ளியில் படிப்போடு கலைகளிலும் கவனம் செலுத்தி பரிசு பெற்ற அனந்திகாவை மராடி ஊராட்சி ஒன்றிய அரசு பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் மறக்க முடியாமல் தவிக்கின்றனர்.